Hello viewers, welcome to V B VLOGS and நான் உங்கள் விகே. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season nine. So சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அண்ட் மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரே ஒரு தடவை அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் நிறைய வீடியோஸ் வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா சண்டே எபிசோட் பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு சினிமேட்டிக் ஃபீல் தாங்க எனக்கு கொடுத்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரஜன் எவிக்ட் ஆகிறாங்கன்னு சொன்ன உடனே ஒரு ஒன் வீக் பிஃபோர், போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரஜன் நாமினேஷனுக்கு போய் எவிக்ட் ஆகிறதுக்கு காரை கொண்டு வந்து காரில் ஏற்றி போனாங்க. அப்போ ஒரு ட்ராமா நடந்துச்சு. சாண்ட்ரா போட்டு அழுது கதறி, ஐயோ பிரஜன் என்னை விட்டு போகாத, புருஷா என்னை விட்டு போகாத போகாதன்னு சொல்லிட்டு பா வேற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு. வேற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. சரி ஓகே, இது இந்த சரி இந்த ஒரு தடவை இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் சரி ஓகே போல்டாக ஃபேஸ் பண்ணுவாங்க, எவிக்ஷன் வந்துட்டால் தைரியமாக இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா பிரஜன் எவிக்ட் ஆகிறப்போ கதவை திறந்து பிரஜன் டாட்டா சொல்கிறக்கா வெயிட் பண்ணிருக்கப்போ கதவை திறந்தப்போ சாண்ட்ரா திருடுன்னு அவங்க பாட்டுக்கு எழுந்துச்சு வெளியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரஜன் உள்ளே இருக்காப்புல சாண்ட்ரா வெளியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் டீம் மண்டை மேலே அடிச்சு, எங்கே போகிற வா வாட்டி உன் இஷ்டத்துக்கு திறந்துருந்தா ஓடிடுவே நீ, ஒழுங்காக உள்ளே போய் உட்காந்துட்டு தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டு பிரஜனை வெளியே அமிச்சு பாய் பாய் சொல்ல வச்சாங்க. இதை பார்க்குறப்போ ஒரு பயங்கரமான ஒரு சினிமேட்டிக் ஃபீல் தாங்க வந்துச்சு. அதாவது இது ஒரு ஷோன்றது தெரியும் அவங்களுக்கு. என்னதான் நீங்கள் புருஷன் பொண்டாட்டி இத்தனை வருஷம் பழகியிருந்தாலும் இது ஒரு ஷோ. அந்த ஷோ வந்து நம்ம இந்த மாதிரி போகிறாரு எவிக்ட் ஆகி போகிறாருன்னா நாளைக்கு நீ எவிக்ட் ஆகலாம், இல்லை நீ அவர் இருந்து நீ எவிக்ட் ஆகி போனாலும் அதே தான் நடக்க போகுது, இல்லை நீ இருந்து அவரை எவிக்ட், எல்லாம் ஒன்று தான், பெருசாலாம் ஒன்றும் வித்தியாசம் இருக்க போகுது. அடுத்த வாரம் நீ எவிக்ட் ஆகி வீட்டுக்கு போய் புருஷன் கூட இருக்க போகிற, அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு வாரம் நீ இருக்க போகிற. ஸோ இந்த ஒரு வாரம் டாஸ்க்கு எப்படி பண்ணுறது, நம்ம எதனால் உள்ளே இருக்கோம், அவரை வெளியே அனுப்பிச்சிட்டு நம்மளே எதுக்கு உள்ளே வச்சுருக்காங்க, அப்போ நம்ம இன்னும் நிறையா பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை யோசிக்கணும். ஆனால் அதை யோசிக்கலை. ஐயோயோ போயிட்டான், ஐயோ போயிட்டான், ஐயோ போயிட்டான்னா என்ன இல்லை புரியல. ஸோ இது நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா கூட நைட்டு ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு, சண்டை நடந்துச்சு, சும்மா கற்று கற்றுன்னு கத்திட்டாங்க. அது தேவையில்லாத ஒரு விஷயங்க, தேவையில்லாமல் கத்துறது. நீ என்ன தான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் இந்தளவுக்கு கத்த வேண்டியது, இந்தளவுக்கு பேச வேண்டிய அவசியமே இல்லை. அது நடந்துருச்சு. எல்லாம் முடிஞ்சு காலைல வந்து பார்த்தா காலைல நம்ம கம்மு மாமா ஆறாறாக ஒரு வாய்க்காத்தார் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா இது, எப்பயும் நடக்கிறது தானே, அப்பப்போ சின்ன சின்ன சண்டையாக வரும் அப்படின்னு. ஆனால் நம்ம கம்மு மாமா இருக்க அப்படியே கேவலமான ஒரு ஆள், கேவலமான ஒரு வேலை பண்ணாப்புல. என்னென்னா அரோராவை ட்ரிகர் பண்ணணும் அப்படின்னு. அவருக்கு எப்படின்னா, என் கூட நீ பேசி என் கூட எப்பயும் போல் ஃப்ரெண்டாகவே இருந்தினா நீ ஓகே, உன்னை பற்றி எதுவும் பேச மாட்டேன், நீ நல்லா ஒன்று உன் கூட நல்லா இருப்பேன். இதே உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேணான்ட்டு யாராவது வெளியே போயிட்டா அவங்களை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துவாப்புல நம்மளால். அதுதான் நம்ம கம்மு ஸ்டைலேவும். ஸோ அந்த வகையில் காலில் பார்த்தீங்கன்னா அரோராவை போட்டு ரொம்ப மட்டமாக பேசிட்டாங்க. துஷார் வெளியே போனதுக்கு நீ தான் காரணம், துஷார் வெளியே போகிறதுக்கு நீ தான் காரணம், பிரவீன் வெளியே போகிறதுக்கும் நீ தான் காரணம், பிரவீன் வெளியே போகிறதுக்கு நீ தான் காரணம். வந்த மொதல் அஞ்சு வாரம் நீ என்ன பண்ண, ஒன்றுமே பண்ணல, இப்போ தான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க, மொதல் அஞ்சு வாரம் நீ ஒன்றுமே பண்ணல, அப்போ அவன் டிசர்விங்க நீ டிசர்விங் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மொத்த வன்மத்தையும் இறக்குன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இது ஏன் அப்படின்னா aurora வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி பாண்டிங் வேணாம் உனக்கு எனக்கும், ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து செப்பரேட் ஆயிடலாம், தேவையில்லை எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தேவையில்லை வேணாம் அப்படின்ற மாதிரி வாங்க போங்கன்னு பேசிக்கலாம், ஒரு கண்டஸ்டண்ட்டாக பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கலாம், இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது அவரால் ஏற்றுக்க முடியல.
ஏன்னா காமு மாமா பொறுத்த வரைக்கும் இங்கிட்டு பார்வை வேணும், இங்கிட்டு aurora வேணும், ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் அவரால் இங்கே நல்லா சாப்பிட்டு இருக்க முடியும். அந்த வகையில் aurora வை பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் ஒரு அக்யூசேஷன் வைக்கவுமேவும் aurora ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல் டிப்ரெஷனுக்கு போயிட்டு அழுது புலம்பி பிக் பாஸ் ரூமுக்குலாம் போய் கன்ஃபெஷன் ரூம் போய் அங்கே உட்காந்து பேசி அழுது ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. சுற்றி சுற்றி வேண்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் பார்வதி இந்த பக்கம் வந்து அடிக்க, கானா வினோத் இந்த பக்கம் வந்து அடிக்க. கானா வினோத் நீங்களாம் பேசலாமா, உங்கள் மேலே ஒரு விமர்சனம் வச்சா அதை ஏற்றுக்க முடியலன்ற ஒரு வார்த்தை சொன்னதுக்காக நீ என் ஃப்ரெண்டு, அவள் என்னை பார்த்து இப்படி சொல்கிறா, நீ என் ஃப்ரெண்டு ஏன் கேட்கவே இல்லைன்னு கேட்குறீங்க. அது அவளோட ஒப்பீனியனு, இதை போய் நம்ம கேட்கவும் முடியாது. அந்த இதே நீ கேட்கல அப்படின்னா உன்னை தான் கேட்க முடியும். அது இது புதுசாகவும் சொல்லலை, aurora முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க வினோத்துக்கிட்ட, நீ கேளு, என்ன ஃபஸ்ட்டு கேட்க சொல்கிறாங்கன்னு கேளு, விமர்சனத்தெல்லாம் கேளுன்னு சொல்லி முதல்ல இருந்தே சொல்லியிருக்காங்க. அது வினோத்தே வாயால் ஒத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அது உங்களோட பிரச்சனைங்க. பாவம் அந்த பிள்ளைய போட்டு அந்த அடி அடித்தா என்ன? aurora நான் சொல்கிற ஒன்று வேணாம், ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிறேன்ற நல்ல விஷயம் தாங்க, தப்பு கிடையாது. ஆனால் யாருக்கிட்ட வச்சுக்கிறோம் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இந்த மாதிரி கேடுகெட்ட ஒரு கேரக்டர்கிட்ட கம்மு மாமா மாதிரி ஒரு கேடு கெட்ட கேரக்டர்லாம் வைக்கணும் அவசியமே கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சு இதுக்கப்புறமும் இருந்து வெளியே வந்து டாஸ்க்கை நல்லபடியாக விளாடுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் எப்படி விளையாடுறாங்கன்றது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாஸ்க்கு கேப்டன் தலப்பதவிக்கான டாஸ்க் ஒன்று நடக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்ன டாஸ்க்குன்னா ஒரு பஞ்சிங் பால் கொடுத்துட்றாங்க, பெரிய பால் சைஸு, அதை ஓரமாக வச்சுருவாங்க. இங்கேருந்து அந்த எட்டு கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்க, கண்ணை கட்டி விட்ருவாங்க. பஸ்ஸர் அடிச்சனே போய் பாலை எடுத்து உக்காந்துக்கணும். பஸ்ஸர் அடிச்சனே பாலில் போய் உட்காந்து ஒரு பாலை பிடிச்சி உக்காந்துக்கணும். பஸ்ஸர் அடிக்கிற வரைக்கும் சான்சஸ் இருக்குது. யாராவது ஒருத்தருக்கு பால் இல்லை அப்படின்னா அந்த ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட ஃபைட் பண்ணி எப்படியாவது சண்டை போட்டால் அந்த பாலை வாங்கணும், வாங்கி அதில் நீ உக்காந்துக்கணும். அதுதான் ஒரு ரூலேவும். ஸோ இது ஒரு ஃபன்னாக கொண்டு போகலாம் அப்படின்னா ஃபன்னாக கொண்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த கேம் எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல் பிள்ளைங்க விளையாடுறது, நான் சொல்லலையா ஒரு ரெண்டு மூணு வீடியோ சொல்லியிருப்பேன் முன்னாடியேவும். இவங்க வந்து மற்ற ஷோவில் நடக்கிற ஒரு கே கேம் ஷோஸ்லாம் இருக்குல்ல, கேம்ஸ்லாம் இருக்குல்ல, அதை தூக்கிட்டு வந்து இந்த ஷோவில் போட்டு பெருசாக காட்டுற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சு இந்த பிக் பாஸ் விட்டு வெளியே போய் ஸ்டார்ட் மியூசிக்கோ இல்லை வேறு ஏதாவது ஷோவில் போய் பண்ணாலேவும் அந்த ஷோலே இதை பண்ணுவாங்களே, அப்புறம் எதுக்குடா நீங்கள் பிக் பாஸ் வீட்டில் பண்ணுறீங்க? அப்படி தான் இருக்குது இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்ப. சரி ஓகே, என்னமோ இன்டெலிஜென்ட்டாக யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அண்டு எல்லாருமே ஒவ்வொரு ஆள் வெ பஸ்ஸர் அடிக்க அடிக்க ஒவ்வொரு ஆள் வெளியே எவிக்ட் ஆகிட்டே இருக்கணும். இந்த கேம்லேருந்து அப்படியே வெளியே போய்கிட்டே இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த போட்டியில் யார் ஜெயிச்சான்னு பார்த்தீங்கன்னா இந்த வார தலையாக யார் வந்திருக்கான்னா Amit வந்திருக்காரு. பொறுமையின் சிகரம்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு மனுஷன். ஸோ Amit வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Amit இந்த தலை பதவியை எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுவான்றது எனக்கு தெரியல. ஏன்னா அமித்துக்கு ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமாங்க, அவர் கிளியராக பேச மாட்டார். ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிக்கிறாருன்னா இது ஸ்ட்ராங்கான பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணவும் மாட்டார். அந்த இடத்துல ஒரு உழப்பல் இருக்கும், ஒரு மாதிரி கிளம்ஸியாக பேசுவார். அது அடுத்தவனுக்கு வந்து அது அது ஆப்போசிட்டில் இருக்கவனுக்கு அது ஒரு பாயிண்ட்டாக கிடச்சிரும். அவன் ஸ்பேஸ் எடுத்துக்குவான், என்ன விவாதம் பண்ணலாம் என்ன பேசலாம் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்குவான். ஸோ இந்த மாதிரி தான் Amit இருப்பார். பட் இந்த தளபதி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு, எப்படி யூட்டிலைஸ் பண்ணி எந்த மாதிரி கொண்டு போக போகிறான்றது தெரியல. ஏன்னா அது டென்த் வீக், பத்தாவது வாரன்ற போது அது இன்னும் கொஞ்சம் ஹார்டாகவே தான் இருக்கும். வீக்லி போக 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 அவன் அவன் ஏறி மிதிப்பான், எக்கச்சக்கமாக ஏறி மிதிப்பான். அது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த வகையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தலையா Amit அவர்கள் ஆயிருக்காரு. Amit எந்த அளவுக்கு போட்டு புழக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்ச aurora வையும் விக்ரமையும் கிச்சன் டீமில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்றதை. ஸோ அடுத்த லைவ்ல என்ன நடக்குது, என்ன இன்றைக்கான எபிசோடில் என்னென்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்றத அடுத்த வீடியோ என்னன்றதை பார்ப்போம். Bye guys.